ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு நல்லதே நடக்கும். நீ செய்யும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவாய். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை பயணம் என்பது ஒரு மேடு பள்ளமான பாதைதான். நீ தடுமாறும் போதெல்லாம் என் கைகள் உன்னை தாங்க தயாராக இருக்கின்றன. நீ ஏன் இன்னும் எதையோ நினைத்து கொண்டு அஞ்சி நடுங்குகிறாய்? இந்த உலகம் நிலையற்றது, ஆனால் என் அன்பு உனக்காக நிலையானது. உன் முகத்தில் அந்த தெய்வீக தேஜஸ் வரவேண்டுமென்றால் முதலில் உன் எண்ணங்களில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்கிவிடு. பயம், கோபம், சந்தேகம் இவை மூன்றும் உன் முகத்தின் பொலிவை திருடும் திருடர்கள். நாளை என்ன நடக்குமோ என்ற பயத்தை என்னிடம் விட்டுவிடு. நாளை என்பது என் கையில் இருக்கிறது. நீ இன்று செய்ய வேண்டியதெல்லாம் உன் கடமையை சரியாக செய்வது மட்டுமே. எதையும் எதிர்பாராமல் கடமையை செய். அதன் பலன் உன்னை தேடி வரும்போது அது தித்திப்பாக நீ அனுபவிக்கலாம். மனதிற்குள் ஒரு அமைதி புரட்சியை தொடங்கு. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை பற்றி நீ ஒருபோதும் சிந்திக்காதே. உனக்கு என்ன கவலை? அவர்கள் உன்னை உயர்த்தி பேசினாலும் தாழ்த்தி பேசினாலும் நீ நீயாகவே இரு. நீ என் பிள்ளை, அதுவே உனக்கான மிகப்பெரிய அடையாளம். உன் மதிப்பு உலகத்தாரின் வார்த்தைகளில் இல்லை, அது உன் சாய்பாபாவின் பார்வையில் இருக்கிறது. ஒரு சிற்பி எப்படி ஒரு சிற்பி கரடு முரடான கல்லை செதுக்கி ஒரு அழகான சிலையாக மாற்றுகிறாரோ, அப்படி சில கஷ்டங்களை கொடுத்து நான் உன்னை செதுக்கி கொண்டிருக்கிறேன். வலிக்கிறது என்று ஓடிவிடாதே. செதுக்கி முடிந்த பின் நீயே வியக்கும் அளவிற்கு ஒரு பேரொளியை நீ மின்னுவாய். என் குழந்தையே, தினமும் காலையில் எழுந்தவுடன் பாபா இந்த நாள் உன்னுடையது என்று நீ சொல்லி தொடங்கு. உன் உணவில் நான் இருக்கிறேன், உன் மூச்சில் நான் இருக்கிறேன். நீ தனிமையில் அமர்ந்து அழும்போது உன் தோளை தொடுவது யாரென்று நினைக்கிறாய்? அது உன் சாயப்பா நான் தான். உன் அறையில் ஒரு மெல்லிய காற்று வீசினால் அது நான் உன்னை கடந்து செல்கிறேன் என்ற அர்த்தம். எதற்கும் கலங்காதே. உடல் ஆரோக்கியம் குன்றிவிட்டதா? எதுவும் கடந்து போகும் என்று சொல். என் திருநாமத்தை சொல்ல சொல்ல உன் இரத்த ஓட்டம் சீராகும். உன் நரம்புகள் பலம் பெறும். ஒருபோதும் பொய் சொல்லாதே. நேர்மையாக இரு. நேர்மை தரும் நிம்மதி வேறு எதிலும் உனக்கு கிடைக்காது.
உன் கண்களில் ஒரு பிரகாசத்தை தரும். தியானம் என்பது கஷ்டமான ஒன்றல்ல. என் உருவத்தை உன் இதய கோவிலில் அமர வைப்பதே தியானம். என் பாதங்களை உன் கைகளால் பிடித்து கொண்டிருப்பதாக கற்பனை செய். அது உன் கவலைகளை பொசுக்கிவிடும். உனக்கு தேவையான அனைத்தும், அதாவது பணம், புகழ், நிம்மதி, ஆரோக்கியம் அனைத்தும் நான் அறிவேன். எப்போது எதை தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். பக்தி என்பது கண்ணீர் விடுவது மட்டுமல்ல, பாரம் இல்லாமல் சிரிப்பதுதான். நீ சிரிக்கும்போது நீ அழகாக இருக்கிறாய். நான் உன் சிரிப்பை கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். உன் சிரிப்பு பிறருக்கு மருந்தாகட்டும். என் பிள்ளையே, இந்த உலகம் ஒரு மாயை. ஆனால் அதில் நீ செய்ய வேண்டிய நன்மைகள் உண்மையானவை. பிறருக்கு உதவி செய்யும் போது கிடைக்கும் அந்த திருப்தி உன் முகத்தை ஒரு முழு நிலவாக மாற்றும். நான் உன் பின்னால் நிழலாக அல்ல, உனக்கு முன்னால் ஒளியாக வருகிறேன். நீ இனி உன் வாழ்வில் இருட்டுக்கு இடமில்லை. நீ ஒரு வெற்றியாளனாக, ஒரு சாதனையாளனாக, எல்லாருக்கும் மேலாக ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்திற்கு தெரிவாய். நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். உன் கைகளை பிடித்து நான் வழி நடத்துகிறேன். எதற்கும் பயப்படாதே, எதற்கும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன். சந்தோஷமாக இரு. ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.